அம்மா ஏ பார்வதி
ஏ பார்வதி, பகவான் முன்னாடி சிமிழ வீசி எறிஞ்சார்.
வீசி எறிந்தார்.
ஆனால் சிமிழ பகவான் முன்னாடி வீசி எறிஞ்சார்.
ஆமா, வீசி எறிந்தார்.
வீசி எறிந்த நேரத்துல சிமிழானது தாழ் திறந்து அந்த ரெண்டு சித்தரும்பும் பகவான் முன்னாடி வந்து நிக்கி.
ஆமா, தாழ் திறந்து நிக்கி நிக்கி எப்படி நிற்கின்றது?
எப்படி நிக்கி? அது சுத்தி சுத்தி வருகுதையா, சூழ வட்டம் போடுதையா,
அது சூழ வட்டம் போடுதையா.
அங்கும் இங்கும் வருகுதையா. ஆண்டவனை வணங்கி நீக்கி
ஆண்டவன வணங்கி நிக்கி
அப்படியே ஆண்டவன் பகவானை வணங்கி நீக்கி பார்த்தார் பகவான்.
நிக்கி நிக்கி பகவான், ஏ பார்வதி, என்ன சொல்லு, என்ன சொன்னாய்?
ஏ பார்வதி, நீ என்ன சொன்ன என்கிட்ட? என் படியளப்புல குறை இருக்கு, உங்களோட படியளப்புல நான் பட்டினியை கண்டேன்னு சொன்னல, அந்த சிமிழ பாரு.
ஆமா ஆமா, அந்த சிமிழை பார்,
சிமிழை விட்டு வெளியே வந்து நிக்க ரெண்டு சித்தரும்பையும் பாரு.
சித்தருமைய நல்லா பார்.
ஆனா அந்த சித்தரும்பு வாயில என்ன இருக்கு?
ஆமா, வாயில பல்லு இருக்கு, நான் பல்லு இடையில நாக்கு இருக்கு, நாக்குக்கு மத்தியில ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொரு அரிசியை கவிக்குது.
பல்லு இருக்கு. ஆமா பார்வதி, நாக்குக்கு மத்தியில ஒவ்வொரு எறும்பும் ஒவ்வொரு திணையரிசியை கவ்விக்கிட்டு இருக்கு.
பார்வதி, ஆமா, ஏ பார்வதி,
ஏ பார்வதி, என்னுடைய படியளப்புல குறைய கண்டேன் என்று சொன்னாயே, ஆண்டவன் பகவான் என்ன சொல்லுகின்றார்?
ஆமா, அவர் என்ன ஐயா சொல்லுகின்றார்?
ஏ பார்வதி, நான் யார் தெரியுமா?
ஏ பார்வதி, யார் யார் ஐயா?
என்ன லேற்பட்டவன் நினைச்சு என்னுடைய படியளப்ப நீ பரிசோதனை செய்கிறாயா? என் அம்மா பார்வதி, நான் யார் தெரியுமா?
ஆமா, ஏ அம்மா பார்வதி, யார் யார் ஐயா?
ஒன்னா ஒன்னாண்டி
ஒன்னா ஒன்னாண்டியே,
இந்த உடையவனோ நான் தானடி.
அந்த உடையவனோ நான் தான் அடியே,
அடிய ரெண்டு ரெண்டாண்டி
அடியே ரெண்டென்னா ரெண்டாண்டியே,
அந்த ஈஸ்வரனோ நான் தானடி.
அடியே
அடிய மூணு மூணாண்டி அந்த முக்கண்ணனோ நான் தானடி.
அடியே அடியே
அடிய நாலு நாளாய் நாலு திசைகளுமே நான் தானடி.
அடியே அடியே
அடியே ஐந்து ஐந்தாண்டி அடியே ஐந்து ஐந்தா
ஆண்டியே ஐந்தாண்டியே
அஞ்சு பஞ்சபூதோ நான் தானடியே.
அஞ்சினாண்டியே அஞ்சினாண்டியே அஞ்சு பஞ்சபூதம் நான்தானே
அடியே ஆறு நாளாய்
ஆண்டியே
அலைகடலோ நான் தானடி.
அடியே
ஏழு ஏழாய் அந்த ஏழு கடலும் நான் தானடி.
ஆண்டியே அடியே தாண்டியே
எட்டுன்னா எட்டாம் எட்டு திசைகளுமே நான் தானே.
தானடியே
அடிய ஒன்பதுன்னா ஒன்பதா ஒன்பது நவக்கிரகம் நான் தானே.
தாண்டியே தானடியே
அடிய பத்தன்னா பத்தாண்டி உனக்கு பத்தா உனா தாண்டி.
தாண்டியே.
ஏ பார்வதி, ஏ பார்வதி, ஆனால் ஒண்ணுன்னா ஒன்னாண்டி அந்த உடையவனு நான் தாண்டி,
பார்வதி, ஏ பார்வதி, ஆமா, அந்த உடையவன நான் தாண்டி, ஆமா, அந்த ஈஸ்வரனும் நான் தாண்டி,
ரெண்டுன்னா ரெண்டாண்டி அந்த ஈஸ்வரன் நான் தாண்டி, மூணுன்னா மூணாண்டி அந்த முக்கண்ணனு நான் தாண்டி,
அந்த முக்கண்ணனும் நான் தாண்டி,
நாலுன்னா நாலாண்டி நாலு திசைகளுமே நான் தானடி.
ஆமா, நாலு திசைகளுமே நான் தாண்டி.
ஏ பார்வதி, அஞ்சுன்னா அஞ்சாண்டி அஞ்சு பஞ்ச பூதமும் நான் தாண்டி,
ஏ பார்வதி, ஆமா, அஞ்சு பஞ்சபூதமும் நான் தாண்டி,
ஆறுன்னா ஆறாண்டி ஆறு கோணமும் நான் தாண்டி,
ஆறாண்டி, ஆறு கோணமும் நான் தாண்டி, ஆமா, ஏழு கடலும் நான் தாண்டி, எட்டாண்டி,
ஏழுன்னா ஏழாண்டி ஏழு கடலும் நான் தாண்டி, எட்டுன்னா எட்டாண்டி எட்டு திசைகளும் நான் தாண்டி.
எட்டு திசைகளும் நான் தாண்டி.
எம்மா நாலு திசை தெரியும், அது எட்டு திசைன்னா என்னெல்லாம் சொல்லு பார்ப்போம்.
என்ன? ஆமா, எட்டு திசை அப்படின்னா வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு.
ஆமா, கிழக்கு பரவாயில்லையே சொல்லிட்டியே,
என்ன பரவாயில்ல, என்ன சொல்லிட்ட?
திசைய சொல்லிட்டேம்மா, எல்லாம் தெரியுமோ?
அதெல்லாம் எல்லாம் தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாம் உனக்கு தெரியுமா?
ஆமா தெரியும்.
தெரியுங்களா? ஒன்பதுன்னா ஒன்பதாண்டி ஒன்பது நவக்கிரகம் தாண்டி.
ஒன்பதாண்டி நவகிரகமும் நான் தாண்டி, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, அதுதான் ராகு கேது.
இப்ப சொல்லு பார்ப்போம். அது என்னமா? ஒன்பது, அதெல்லாம் திங்கள் உண்டு.
ஆமா, திங்கள் கிடையாது, திங்கள் வந்து சூரியன் கிடையாது, சூரியன் இல்ல சந்திரன், அதுதான் திங்கள், அது கிடையாது.
திங்கள் உண்டோ? சரி, கிடையாதா? ஆ சரி,
அதை வெட்டிட்டானா மிச்சம் ஒன்பது உண்டு.
ஒன்பது நவக்கிரகத்துல சந்திரன் கிடையாது.
சந்திரன் உண்டியா?
ஆ
ஏன் ஏன் மண்டையா குழப்புற? நீ என்னைய குழப்பிடுவ பத்தியா?
ஏம்மா இப்பதானம்மா சொன்ன எனக்கு எல்லாம் தெரியும்னு.
எல்லாம் அதான் சொல்லணும், நான் கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். அப்ப நீ தான் குழப்புத.
சரி சொல்லு, பொறுமையா சொல்லு. ஒன்பது நவக்கிரகம் என்ன சொல்லு?
திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு கேது.
சரி, எட்டு தானே ஆச்சு.
எட்டாச்சு இல்லையா? ஏழு ரெண்டு ஒன்பது ஒன்னே கொண்டு விடுவேன்.
சொல்லு பாப்போம், திருப்பி சொல்லு.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி.
உன்னையதான் இதுல பெருமை வேற.
இல்லையா?
பதினஞ்சு வருஷமா நான் வில்லு படிக்கேன்.
பதினஞ்சு வருஷமாவா படிக்க?
ஆமா,
எனக்கே தெரியாத, நீ சொல்ல போய் தானே தெரியுது.
பதினஞ்சு வருஷமா வில்லு படிக்கானா ஒன்பது நவக்கிரகம் தெரியல.
உன் வயசாகிட்டே போகுதோ நமக்கு.
ஐயா உடுக்காரர அண்ணாச்சி கழுத்துல மூணு கொட்டை போட்டிருக்கீல, சொல்லுங்க பாப்போம். ஒன்பது நவக்கிரகம்னா என்ன, எத்தனை இருக்கு சொல்லுங்க.
அத சொல்லுங்கய்யா அப்படி.
தெரிஞ்சா? ஆ சரி, தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? சரியா, தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? ஆ
எங்க அக்கா விடவா அழகான செட்டு
இல்ல இல்ல, அழகான செட்டுனா இப்ப திருநெல்வேலிக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு அப்படின்னு போடுறாங்கல்லம்மா.
ஐயா அப்படி சொல்லாத. வேற என்ன செய்ய?
எடுத்து போடுறாங்கல்ல அழகான செட்டு அழகான செட்டுன்னு.
ஒன்னிய போட முடியுமா?
என்னைய போடுறது நான் தான் ஆம்பளையா போயிட்டேன்.
ஐயா ஒன்னிய எடுத்துக்கொண்டு வீடியோ எடுத்து போட்டா யாரு பார்த்தா?
ஆனால் அந்த காலத்து பாட்டிமார் கூட பார்க்காது, இவன் கடகான் தாடி மீதியமா கொண்டு வாரமா போடுது.
அந்த ஆளக்காரன் பாப்பானா? ஓரமா போடு, என்னத்தான் போட்டு படிச்சுக்கிட்டு கிடக்கான்.
ஆனா என் அம்மையான பார்வதியால், பார்வதி ஒன்பதுன்னா ஒன்பதாண்டி ஒன்பது நவக்கிரகம் தாண்டி,
பார்வதியா ஆமா, ஒன்பது நவகிரகமும் நான் தாண்டி,
பத்துன்னா பத்தாண்டி உன்னை தொட்டு தாலி கெட்டதும் பத்தா உணாந்தாண்டி.
பத்தாவது நான் தாண்டி.
பத்தாண்டா என்னம்மா?
பத்தா அப்படின்னா பத்தாவது. ஏன் பத்தா அப்படின்னா புருஷன்.
பத்தாவது புருஷன். என் பார்வதி, என் ஆண்டவன் பகவான் என்றும் பாராமல்
ஆமா. ஏ பார்வதி, பகவான் என்று பாராமல்
ஆண்டவன் ஆதி கரை கண்ட சிவபெருமானுக்கு கோபங்கள் வருகிறது.
அவருக்கு கோபங்கள் வருகிறது.
அவருக்கு எப்படி கோபம் வருது?
எப்படி எப்படி கோபம் வருகின்றது?
அவ்வரளி கண்கள் ரெண்டும் செவ்வரளி பொறிப்பரக, நீல வீழி கண்கள் ரெண்டும் நெருப்பு தடல் ஆனது போல், போல வீழி கண்கள் ரெண்டும்
கண்கள் ரெண்டும்,
என்ன கண்கள் ரெண்டும்
கண்கள் ரெண்டும்
பொறிப்பு தடல் ஆனது போல், கண்கள் ரெண்டும் அப்படி வாடி பெண்ணே பார்வதியே வார்த்தை ஒன்று சொல்லை கேளாய். இந்த பகவான் என்று பாராமலே பரிசோதனை செய்ததாலே நீ பேச்சி பிரம்ம சக்தியாயே, பேச்சி பிரம்ம சக்தியாயே, அடி பிறப்பாயோடி சாபமாது சக்தியாயே யோடி பார்வதியே. ஏ பார்வதி, ஆண்டவன் பகவானுக்கு கோபம் வருது.
ஏ பார்வதி, கோபங்கள் வந்து விட்டது.
எப்படி கோபம் வருது?
எப்படி வருகின்றது?
அவ்வரளி கண்கள் ரெண்டும் செவ்வரளி பொறி பறக்க,
செவ்வரளி பொறி பறக்க,
நீலவிழி கண்கள் ரெண்டும் நெருப்பு தணல் ஆனது போல்,
நெருப்பு தணலானது போ,
கோலவிழி கண்கள் ரெண்டும் கொதிப்பு தணலானது போல்,
கொதிப்பு தணலானது போ,
அப்படியே தீ பறக்கு.
அப்படியே செவப்பா இருக்கு பகவானுக்கு கண்ணு.
என்னது சிவப்பா இருக்கு? ஆமா, என்னம்மா
சில பேருக்கு பாரு, அப்படியே கோபம் வந்துச்சுன்னா கண்ணு அப்படியே செவக்கும்.
எதுக்கு சவக்கு?
கண் எதுக்கு செவக்கா?
ஆமா, மிளகா பொடி நிறைய தின்னா கண்ணியம்மா சவக்கு இல்ல.
மிளகா பொடியை நிறைய திம்பாங்க, செவக்கும். கண்ணு செவ, கண்ணு மட்டுமா செவக்கும், எல்லாம் செவத்து போகும்.
ஆனா கோபம் வருது.
ஆமா, கோபங்கள் வருகிறது.
ஆங்கார ஓங்கார கோபம் கொண்டு ஆனா ஏ பார்வதி, நான் படிகளுக்கும் பகவான் என்று பாராமல் பரிசோதனை செய்ததினால்
ஏன் அப்படி நடக்கும்? ஆமா. ஏ பார்வதி, பரிசோதனை செய்த காரணத்தினாலே
பேச்சு பிரம்மர் ஆத்துதையாளாக நீ பிறந்து
பேச்சு பிரம்மராட்சுதையாளாக நீ பிறந்து
தினமும் ஜோறும் அருந்துவாயடி பிடிச்சாவர் மைய மையான பேச்சு மாசான பேச்சியாக நீ பிறந்து ஏ பார்வதி,
பிடிசாபத்தை போ. நீ பிறந்து ஏ எது பார்கவியா?
பார்வதி ஒளி பேச்சு வனப்பேச்சியாக பிறந்து மையான காப்ப பிடி சாபத்தன.
பார்வதி பிறந்து பிடி சாபத்தை.
பார்வதி ஏற்பட்டவளா?
சாபம்னா சாபம், அதெல்லாம் சாபம்.
அதெல்லாம் சாபம்
பேச்சு பிரம்ம சக்தியாக நீ பிறந்து பிணமும் சோறும் மருந்துவாய் பிடி சாபத்தை போ.
பிறந்து அப்படின்னு பார்வதிக்கு பகவான் கொடுத்திருக்காரு.
பிணமும் சோறையும் சேர்த்து திம்பா.
ஆமா, அப்படின்னா என்னம்மா?
ஆமா, அப்படின்னா அது அவகிட்ட தான் கேட்கணும்.
ஆஹ் ஆனா பார்வதிக்கு பகவான் சாபத்தை கொடுக்க அப்ப பார்வதி என்ன லேற்பட்டவளா?
ஆமா, கொடுக்க அவ சும்மா இருப்பாளா?
பார்வதி பகவானுக்கு குறைஞ்சவளா?
உங்களுக்கு அவ்வளவு கோபம் வந்தா எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்?
வரணும் இல்ல,
எங்களுக்கு கோபம் வந்தா நீங்க தாங்குவீங்களா?
தாங்க மாட்டோம்லாமா?
ஆமா, தாங்க முடியாதுல்ல.
அது எப்படி தாங்க தாங்க மாட்டோம்ல? ஏ பார்வதி அப்படின்னு பகவான் சாபத்தை கொடுத்திருக்காரு.
ஏ பார்வதி, ஆமா,
பார்வதி திருப்பி சாபத்தை கொடுக்கா.
பார்வதி திருப்பி பேசுதா.
எப்படி சொல்லுதா?
எப்படி சொல்லுகின்றாள்?
ஆண்டவா, நான் மையான பேச்சு மாசான பேச்சியாக நான் பிறக்க வேண்டுமானால்
ஆண்டவா, நான் பிறக்க வேண்டுமானால் ஆண்டவனே பகவானே,
ஆண்டவனே பகவானே, எனக்கு தளப்பிள்ளை சுடலையாக நீங்கள் பிறந்து மையானம் போக வேணும், ஆண்ட பிறந்திங்க வேணும், சுடுகாடு போக வேணும், சுட்ட பிறந்திங்க வேணும்,
நீங்கள் பிறந்து ஆமா சுட்ட குணம் இங்க வேணும்,
இடுகாடு போக வேணும், இறந்த பிறந்திங்க வேணும்.
இறந்த குணம் இங்க வேண்டும்.
பகவானே, நான் குழிக்குள்ள இருந்து பிணத்தை எடுத்து கொடுக்க கொடுக்க, நான் பேச்சு கொடுக்க கொடுக்க நீங்க அந்த பிணத்தை வாங்கி திங்கணும்.
பகவானே கொடுக்க கொடுக்க, ஆமா, சப்பு கொட்டி சாப்பிடணும், சப்பு கொட்டி சாப்பிடணும்.
அது என்னம்மா சப்பு குட்டி சாப்பிடணும்னா என்னது?
என்ன சப்பு கொட்டி சாப்பிடணும் அப்படின்னா ருசிச்சு சாப்பிடணும்.
ருசிச்சு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
எனத்தையா?
வந்ததுல இருந்து ருசிச்சு சாப்பிடணும்னு வெயிட் பண்ணுறேன்.
ஆமா, அது பதினோரு மணிக்கு தான் உனக்கு சாப்பாடு, அதுக்கு இடையில இறங்க முடியாது.
அது அதுக்குண்டான அறிகுறி எதுவும் தெரிய மாட்டேங்க.
தெரியாத என்ன செய்ய?
ஆனால் மணியும் ஒன்பதே முக்கால் ஆயிருச்சு.
ஆமா ஆமா, பகவான்
ஆனா ஆண்டவன் பகவான் பகவானுக்கு பார்வதி திருப்பி சாபத்தை கொடுத்தான்.
கொடுக்கின்றார்.
எனக்கு தளப்புள்ள சுடலையாக நீங்கள் பிறந்து மையானம் போக வேணும், மாண்ட பிறந்திங்க வேணும், இடுகாடு போக வேணும், இறந்த பிணந்திங்க வேண்டும், சுடுகாடு போகணும், சுட்ட பிணத்தை திங்கணும்.
நீங்கள் பிறந்து மாண்டவனம் இங்க வேண்டும், இறந்த பணம் இங்க வேண்டும். சுட்ட பணங்களை எல்லாம் தூக்கி தூக்கி சாப்பிட வேண்டும்.
ரெண்டு பேரும் உனக்கு என்ன எனக்கு என்னன்னு நிக்காங்க.
அடேங்கப்பா, உனக்கென்ன எனக்கென்னு நேருக்கு நேரா எதிர்போட்டு போட்டி.
என்னம்மா
பகவானுக்கு குறைய பார்வதி இல்ல,
நீயா நானானு பார்க்கணும்.
பார்வதிக்கு குறைய பகவான் இல்ல.
ஆமா, ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்னு நீயா நானா நீயா நானான்னு போட்டி போட்டுக்கிட்டு நிக்காங்க.
ஆமா ஆமா, போட்டி போட்டு உனக்கா எனக்கான்னு யாரு நிக்கா?
யார் நிக்கா?
பகவானும் பார்வதியும்,
பார்த்தா நாரத மகாமுனிவர்.
புருஷனும் பொண்டாட்டியும் அப்படி நிக்காங்க.
ஆமா, நிக்காங்க.
புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டா குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பம் ரெண்டாகி போகும், சீரழிஞ்சு போகுங்களா?
குடும்பம் சீரழிஞ்சு போகும். ஐயா இந்த சிரிப்பு என்ன
ஏம்மா அதை கேட்க கேள்வி அம்மா, புருஷனை கேட்க கேள்வியில நானா இருந்தா தொங்கிருவேன்.
என்னையா? உனக்கு அப்படி தெரியாது.
ஆஹ் அப்படியாம்மா?
புருஷனை அப்படித்தான் வைக்கணும். ஆமா, அப்படி வச்சாதான் கொஞ்சமாவது அடங்கி போவாங்க.
ஏன் அப்படி வைக்கணும்?
ஏன்னா அந்த இருக்கிற மண்டை இது மேல ஏறி உட்காந்து நீங்க மிளகா அரைச்சிருவீங்க.
ஆமா, யாரு
யாரு நீ? உங்களை மாதிரி ஆளுங்க தான்.
என்னம்மா சிரிப்பு இப்படி சிரிக்காங்க?
தெரியல எனக்கு தெரியல. கோட்டை அடிச்ச மாதிரி குடத்துக்காரி பேசுறால இன்னைக்கு இவளுக்கு என்ன ஆச்சு?
ஆமா, நான் அப்படியே பார்த்தேன்.
அது கல்லு.
ஒரு தாத்தா துண்டுக்குள்ள போட்டு மறைச்சி ஒளிச்சு வச்சு
ஆமா, ஒளிச்சு வச்சு அந்த மாதிரி உன்னை கூப்பிடுறாரு பாரு, கூப்பிட்டு போறாரு என் பின்னாடி வாங்க.
இங்க இதுக்குள்ளதான் இங்கே கொண்டு வந்து வச்சாரு.
இதுக்குள்ள வச்சாரா?
அந்த அங்க.
ஓ அங்கயா?
ஆமா, ஒரு குவாட்ரு, அதுக்கப்புறம் பக்கத்துல ஐஸ் வாட்டர் நினைச்சேன்.
ஆமா ஆமா, ஐஸ் வாட்டரா?
ஆமா,
அது ஐஸ் வாட்டர்ல என்ன நீ விவரம் தெரியாத சின்ன பிள்ளையா இருக்க.
என்னம்மா தென்னங்கல்லா?
அது தென்னங்கல்லு. ஆமா, தென்னங்கல்லு எதுக்கா?
எதுக்கு தென்னங்கல்லு? ஆ,
எங்க ஐயா ஆண்டி மாயாண்டி சொடல வேட்டைக்கு போவதுக்கு முன்னாடி நல்ல ஒரு குப்பி சாராயம், ஒரு குடுவ தென்னங்கல்லு, அந்த தென்னங்கல்ல குடிச்சிட்டு முன்னாடி புளிப்பு கருவாடை சுட்டு தின்னுட்டு இல்லையா வேட்டைக்கு அதை குடிச்சிட்டு போனாதான் தைரியமா போக முடியும்.
கொடல முன்னாடி சாராயம் தென்னங்கல்லு வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி உங்க அண்ணாவே அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. வேட்டைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ்
நீ என்னையா அப்படியா?
அது அது அந்த மாயாண்டி, அது வந்து ஒரிஜினல் மாயாண்டி. இங்க ஆடுன மாயாண்டி புறம் போயிட்டு வந்துதான் குடிப்பாங்க.
ஓ அப்படியா?
ஆமா,
நான் ஒரிஜினல் மாயாண்டியை தான் சொல்ல, சாமி கொண்டாடிய சொல்லல.
ஆனால் எங்கள் ஐயா எங்க மாயாண்டி சுடலை எங்க மாட சுவாமி பிறக்க
ஆமா, மாடசுவாமி பிறக்க
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சாபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கா.
இருக்கா இருக்கா.
பார்த்தார் நாரத மகாமுனிவர்
என்னய்யா போயிட்டு வந்துட்டாரு?
மாடசாமி மாடசாமி.
மறுபடியும் கூப்பிடியா வர மாடசாமி ஐயா, இன்னும் எங்கதான் இருக்கீங்க?
ஆனால் பார்த்தா பகவான் இவனும் போட்டி போட்டுக்கிட்டு நிற்காங்க.
கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க உங்களை. ஆமா
நிற்கும் போது நாரத மகாமுனிவர் வந்து ஆண்டவன் பகவானுக்கு அம்மையுமை பார்வதியாளுக்கும் அப்படியே சினத்தை தணித்து ஆதிவள்ளி கையிலே எங்கிரிமா மலையிலே
ஆமா, பார்வதியாளுக்கும் சினத்தை தணித்து கையிலே கிரிமா மலையிலே
ஆண்டவன் பகவானை அம்மையுமை பார்வதியாளும் ஒருவரிக்க பகவான் இன்னைக்கும் போல படியிறக்க போறாரு.
கொழுவிருக்க படியளக்கு அப்படியே கிளம்புதாரு.
கிளம்புறாரு.
ஆமா,
பார்வதி ஓடி வந்து பகவானை வழிமறிக்கா.
வழி மறிக்கா.
அவ என்ன சொல்லி வழிமறிக்கின்றா?
அவ என்னையா சொல்லுகின்றா?
என் கணவா ராஜமன்னா, ஆண்டவா, எனக்கு ஒன்னே ஒண்ணு வேணும்.
கனவாராஜமன்னா, ஆண்டவா ஒண்ணு வேணுமா?
பார்வதி என்னம்மா?
ஒண்ணு போதுமா? ஒண்ணு போதுமா?
ஒண்ணு போதும்.
அது என்னது வேணும்?
பார்வதி ஒரு இடத்துக்கு வெளியே போறவன ஓடி வந்து மறிக்கிய,
பார்வதி வெளியே போறவங்க இப்படி மறிக்கலாமா?
மறிக்கலாமா?
நடநடே வீட்டை விட்டு ஆம்பளை வெளியே கிளம்பி காடு கிளம்புனா பின்னாடி நின்று கூப்பிடலாமா?
ஆமா, கூப்பிடக்கூடாதுல்ல.
அல்லது போகாதீங்கன்னு குறுக்க நின்று மறிக்கலாமா?
அது வந்து
கிளம்புறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மறிக்கலாம்.
அது வந்து ஊத்தி கொடுக்கறதோட சரி, நம்ம கடமை ஊத்தி கொடுக்கறதோட முடிஞ்சிட்டு.
ஆமா, ஒழிச்சிட்டு திருப்பி மூஞ்சில ஊத்தி சரியா போகும்.
அவன் குடிச்சா என்ன, குடிக்காட்டி என்ன, இருந்தா என்ன, போனா நமக்கு என்ன?
ஆமா.
ஆனால் ஆண்டவன் பகவான்
ஆமாவா? இவன் தான் உன் சாப்டர் க்ளோஸ் பண்ண போறான் குரு
வழி மறிச்ச உடனே பார்வதி உனக்கு என்னம்மா வேணும்னு பகவான் கேட்டார். அப்ப பகவானிடத்துல பார்வதியால் சொல்லுகின்றார், ஈஸ்வரனே பகவானே தில்லை அம்பல நடராஜா திருநீலகண்டா,
கேட்கின்றார். அவ என்ன ஐயா சொல்லுகின்றார்? இல்லை எம்பல நடராஜா திருநீலகண்டா, என்ன என்னையா வேணும்?
எனக்கு என்ன வேணும் தெரியுமா? கொஞ்சி நல்ல வெள்ளையாட குழந்தை வர வேணும் ஐயா,
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை வர வேணும் ஐயா.
எனக்கு மடியில் வைத்து விளையாட மதலை வர வேணும் ஐயா,
அப்படியே மடியில் வைத்து விளையாட மதலை வர வேணும் ஐயா.
எனக்கு கையில் வைத்து விளையாடு ஐயா விளையாடு கை குழந்தை ஒன்று வேணும் ஐயா,
விளையாட விளையாட கையில் வைத்து
ஐயா விளையாடு.
விளையாடு குழந்தை வாரோ.
ஆண்டவா எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
ஆண்டவா, என்ன என்ன வேணும்?
ஆனால்
இப்பதான் பாக்க இந்த குழாய.
அப்ப அங்க வாத்து கையில் வைத்து விளையாட ஒரு கை குழந்தை வேணும்,
அப்படியா? ஒரு கை குழந்தை எனக்கு வேண்டும்,
மடியில் வைத்து விளையாட ஒரு மதலை எனக்கு வேணும்,
ஒரு மதலை எனக்கு வேணும்.
கொஞ்சி நல்ல விளையாடு
ஆமா,
ஒரு குழந்தை வர எனக்கு வேணும்.
ஒரே ஒரு குழந்தை வர எனக்கு வேண்டும்.
அம்மா பார்வதி, அம்மா
பார்வதி, பார்வதியான கருமாரியம்மன் தான் நினைச்சேன்.
பாரு ஏம்மா கருமாரியா?
கருமாரியம்மன், கருமாரியம்மன் காந்தாரியம்மன் தான் நினைச்சேன்.
நான் அதெல்லாம் இல்ல, நானே என்னத்தையாவது வாங்கி அடிச்சு வெளியே ஆக்கிடலாம்னு பார்த்தேன்.
ஆமா, பாக்கேன்.
இந்த சீசன்ல அடிச்ச ரூபாயில ஒரு ஐம்பதாயிரத்தை செலவு பண்ணிட்டேன் கலரை மாத்துறதுக்கு.
எதுக்கு அது எப்போ?
கருமாரி உருமாறிலாம் நிற்காங்க. கருமாரி உருமாறி நிற்காங்க.
ஆனால் நானும் மாத்தி பார்த்ததுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிட்டேன், ஒண்ணும் முடியல.
ஆமா.
பார்த்தா பகவான் கிட்ட சொல்லுதா, கொஞ்சம் விளையாட குழந்தை வர எனக்கு வேணும், மடியில் வைத்து விளையாட மதலை வர எனக்கு வேணும்.
ஆமா சொல்லுகின்றான். குழந்தை எல்லாம் இன்னைக்கு திருக்காட்சியாதான் இருக்கு.
ஏம்மா இல்லம்மா, நானும் எத்தனையோ ஊர்ல மில்லுக்கு போயிருக்கேன்.
என்னையா? ஆமா,
பந்தத்தை நட்டாம வச்சு மேல இருந்து உள்ள தண்ணி எண்ணெய் இறக்குறத பார்த்திருக்கேன். நம்ம ஐயா நெய் பந்தத்தையே அப்படி பிரஸ் ஆக்கிட்டாரு. ஆனால்
குப்புற மூடி வச்சு தடவி விடுதாங்க.
அது வேட்டைக்கு போறது கொஞ்ச நேரம் தானே. பார்த்தா பகவான் இடத்துல குழந்தை வேணும்னு கேட்ட உடனே அப்ப பார்த்தார் பகவான், ஏ பார்வதி, எனக்கு சந்தோஷம்.
ஆமா, கேட்ட உடனே ஆமா பார்வதி, எனக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு, சந்தோஷம்.
அம்மா எத்தனை நாள் கழிச்சு நீ என்கிட்ட கேட்டிருக்க?
எனக்கு என்கிட்ட கேட்டிருக்க சாயந்தரமா பாரு, அங்க போ, அங்க பாக்கு, இங்க பாக்கு, கண்கள் என்று முன்னே தேடும், கவிதை பாட தோன்றும், கன்னி பெண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒண்ணு தாமா.
என்ன கேட்டிருக்க? ஆமா ஏக்கா கொடுத்துருங்க.
இல்லையா?
உங்க பாரு கையை கொண்டு வர்ற பாரு.
ஏற்கனவே அப்படிதான் இருக்காங்க.
இப்படி அடி.
ஆனால் என்னம்மா
அது அது எப்பேற்பட்ட பாட்டு தெரியுமா ஐயா?
அது கரெக்டுதான்.
இந்த அந்த காலத்துல இந்த பாட்டை கேட்க அவ்வளவு அதான் இனிமையா இருக்கும்.
அது வந்து இது இப்போ உள்ள பாட்டு.
இப்ப உங்களுக்கு ஏத்த மாதிரி பாட்டு இது.
ஆமா, இது இப்போ உள்ள பாட்டு.
ஆமா, பழைய பாட்டு எப்படி இருக்கும்?
பழைய பாட்டு எப்படி இருக்கும்? தெங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் எப்படி இருக்கும்?
கண்கள் உறங்கிடுமா காதல்,
காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா, அப்படி இருக்கும்.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை தேடி கொஞ்சம், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆர்வத்தை பத்தியா எங்க அண்ணனுக்கு?
தெங்கள் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
அதாவது காதல கண்கள்ல சொல்லியிருக்காங்க.
ஆமா, பர இந்த காலத்துல மாதிரி அந்த காலத்துல போனியாது ஒண்ணும் கிடையாது.
அதாவது ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை தேடி கொஞ்சம்.
கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
உறவுனா என்ன உறவு?
எத்தனையோ காதல் கண்ணால பார்த்தே கடைசி வரைக்கும் சொல்ல முடியாம செத்து போயிருக்கு.
மனைவிங்கிற உறவை தேடும், கணவன்கிற உறவை தேடும்.
ஆமா, இப்பமெல்லாம் நாங்க பெஸ்டிக்கு வந்துட்டோம்ல.
இப்ப தேடுறாயா உங்களுக்கு?
ஆமா,
கண்கள் பார்க்கவே முடியல. தாளக்காரன் மண்டபுரம் முடி போடதான் மிச்சம், சும்மா உட்காந்துருக்கான் பாரு.
ஆனால்
ஆமா, இருக்கிறது கணவர் வலது பக்கம் ஒண்ணு வந்து சேர்ந்துருக்கு. இப்போ
பார்வதியால் ஆண்டவன் பகவானிடத்தில் எனக்கு பிள்ளை வரம் வேண்டும் என்று கேட்ட உடனே
வேண்டும் என்று கேட்ட உடனே பார்வதி, ஆமா எனக்கு எனக்கு பிள்ளை இருக்கேன், சிங்க குட்டி மாதிரி ரெண்டு குட்டி சிங்க குட்டி வச்சிருக்கேன்,
பார்வதி உனக்கு பிள்ளைதானே வேணும், உனக்கு பிள்ளைதானே வேணும், வா போவோம் என்று ஆண்டவன் பகவான் ஆதிசக்தி பார்வதியை வடக்கு கோட்டை வாசலுக்கு கூப்பிடுறாரு.
வா போவோம் என்று வாசலுக்கு அழைக்கின்றார் பார்வதியார்.
அப்ப பார்த்தால் பார்வதியா, பகவானே வேண்டாம் வேண்டாம், அந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
பகவானே, அப்ப எந்த பிள்ளை வேணும் மன்னா?
மன்னா பகவானே எனக்கு என்ன பிள்ளை வர வேணும் தெரியுமா?
பகவானே, என்ன என்ன பிள்ளை வர வேணும்?
ஐயா மன்னன் இல்லாமல் அலைவாரோ, என் மாதாதேவா எனக்கு வேணும், எனக்கு கணவன் இல்லா கை குழந்தை, அந்த கணவனே எனக்கு வேணும், எனக்கு புருஷன் இல்லா புத்திரனோ, புருஷன் இல்லா புத்திரனோ,
மதலைவாரோ எனக்கு வேணும், கை குழந்தையே எனக்கு வேணும், ஐயா புத்திரனோ எனக்கு புத்திரனோ.
எனக்கு புகழுடனே வேணும் ஐயா. அப்படிதான் ராஜா ஐயா புத்திரனோ ஓ ஓ அப்படியே ஏ ஐயா மன்னன் முகம் பாராமல் ஒரு மதலை வர வேணும் ஐயா. ஐயா கணவன் முகம் பாராமல் ஒரு கை குழந்தை வேணும் ஐயா. என் புருஷன் முகம் பாராமல் ஒரு புத்திரனும் வேணும் ஐயா.
ஆமா ஆமையா, ஆமா ஆமையா, பகவானே.
அம்மா பகவானே, நீங்க கூட்டிட்டு போய் கொடுக்கிற பிள்ளை வர எனக்கு வேண்டாம்.
அப்ப யாரு கூட்டிட்டு போய் பிள்ளை கொடுக்கணும்?
எனக்கு எப்படி பிள்ளை வேணும் தெரியுமா?
எப்படி எப்படி பிள்ளை வேண்டும்?
மன்னன் இல்லாத மதலை வரம், கணவன் இல்லாத கை குழந்தை,
ஆமா, நானும் ஏதோ மெட்டு சாமான் நினைச்சேன்.
ஆனால் புருஷன் இல்லாத புத்திரன் வரம் வேணும்.
ஆமா ஆமா, வேணும்.
கணவன் முகம் பார்க்காம, மன்னன் முகம் பார்க்காம,
மன்னன் முகம் பார்க்காம
புருஷன் முகம் பார்க்காம ஒரு பிள்ளை வேணுங்க.
பிள்ளை வேணும்.
பகவான் திகைச்சு போய் நிக்காரு.
நெய் பந்தம் பார்த்திருக்கியா? பெரிய நெய் பந்தம் பார்த்திருக்கியா?
என் பார்வதி, என் பார்வதி, உன்னை உங்க அப்பா இதுக்குன்னே தான் பெற்று விட்டாரம்மா.
அந்த ஆமா. ஏ பார்வதி, எதுக்கியா?
எப்ப பார்த்தாலும் ஏதாவது இடைஞ்சலுக்குள்ளேயே கொண்டு போய் என்ன நிப்பாட்டுதிய.
இடைஞ்சலுக்குள்ளையா?
ஆமா,
நானும் எங்க அப்பா கைலாசம் போனவன் தான் கேட்கியோன்னு நினைச்சேன்.
உங்க அப்பா கைலாசம் போயிட்டாரோ?
ஆமா, கைலாச பாளையங்கோட்டை பக்கம் இருக்கலாம் கைலாசபுரம்.
ஆமா, பாளையங்கோட்டை பக்கத்துல இல்ல, திருநெல்வேலி ஜங்ஷன் பக்கத்துல இருக்கு.
அப்போ ஐயா ரெண்டும் ஒண்ணுதானே?
ஆமா.
ஆமா.
எப்பா என் பார்வதி, நீ என்ன கேட்கன்னு தெரிஞ்சுதான் கேட்கியாமா?
என்ன ஏ பார்வதி, நீ தெரிஞ்சுதான் கேட்கையா?
ஒவ்வொரு தடவையும் உன்கிட்ட எனக்கு விளக்கம் சொல்லி முடியல.
முடியலையே. கலக்கண்டு பாக்காளே, கலக்கண்டு பாக்காளே, அப்படியே அங்க பாரு, சாயந்தரம் உட்காந்து நீ கலக்கண்டு பாக்குற, ஓடி போன கூப்பிடுதான்.
ஏ அம்மா, ஏ அம்மா பார்வதி, கணவன் இல்லாத கை குழந்தை, மண் அவர் இல்லைன்னு தானே பாரு, மன்னன் இல்லாத மழலை வரம், புருஷன் இல்லாத புத்திரவரம் வேணும்னு கேட்கிய.
ஆமா ஆமா, கேட்கிய.
ஏ பார்வதி, இப்ப அப்பா அம்மா இருந்து அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையே ஊருக்கும் அடங்க மாட்டுக்கா, வீட்டுக்கும் அடங்க மாட்டுக்கா,
ஏ பார்வதி, ஆமா, குழந்தையே ஒருத்தருக்கும் அடங்க மாட்டுக்கான்.
தாய் தகப்பனுக்கும் அடங்க மாட்டுக்கா.
ஆமா, எதுக்கு
எதுக்கு? வம்பளம் தான் சண்டியில போய் வம்ப அளந்துட்டு நிக்கா.
வம்ப அளந்துகிட்டு நிக்கான்.
என் அம்மா பார்வதி, வேண்டாமா இந்த பிள்ளை நமக்கு வேண்டாம்.
ஏ பார்வதி, இப்படி ஒரு பிள்ளை நமக்கு வேண்டாம்,
இவன் உனக்கும் அடங்க மாட்டான், எனக்கும் அடங்க மாட்டான், ஊருக்கும் அடங்க மாட்டான்.
அடங்க மாட்டான். ஆமா, என்னம்மா இப்படி எல்லாம் நீ வரம் கேட்கலாமா?
நீ என்னமா வரம் கேட்க? பகவானே, அந்த பேச்செல்லாம் நீங்க பேசாதீங்க.
பகவானே, அந்த பேச்சுக்கே இங்க இடம் கிடையாது.
என் பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும் என் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு.
பெத்தவளுக்கு தெரியும் பிள்ளைய பேணி வளர்க்க.
ஆமா,
என் பிள்ளைய அப்படி வளர்க்கணும் இப்படி வளர்க்கணும்லாம் சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
வரத்தை கொடுங்க, மத்ததை நான் பார்த்துக்கிறேன் என்று என் அம்மையான பார்வதியால் சொன்ன உடனே, பார்வதி நீ கேட்க மாட்டேங்கிய.
ஆமா, நான் பார்த்துக்கிடுவேன் என்று சொன்ன உடனே, ஆமா, கேட்க மாட்டேங்கிய, நான் சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிய.
அதான் சொல்லுவாங்க, அதான் சொல்லுவாங்கம்மா, பக்கவாதத்துக்கு கூட மருந்து உண்டு,
என்னய்யா? மருந்து உண்டு, மருந்து உண்டு.
மருந்தே இல்லாத வாதம் ஒன்னே ஒண்ணுதான். அது என்ன தெரியுமா?
ஆமா, அதுதான் பெண்களுடைய பிடிவாதம்.
பெண்களுடைய பிடிவாதம்.
ஆமா,
முடிக்கணும்னு நினைச்சிட்டாங்க.
பாட்டி என்னையவே முறைச்சு முறைச்சு பார்க்காங்க, பயமா இருக்கு.
எதுக்குமா?
ஆமா, அந்த சிரிச்சா என்ன அழகா இருக்கீங்க, ஏன் என்னை முறைச்சு பாக்கீங்க?
ஆமா, ஏன்னா ஆனா சொல்லக்கூடாது.
இல்லையா?
ஆனா இன்னைக்கு ஒரு நாள் தானம்மா, இன்னும் இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் பாட்டி பார்த்தாலும் சரி, தாத்தா பார்த்தாலும் சரி,
அதனால முறைச்சு பார்க்கலாம். ஆமா, தாத்தா பாக்காரா?
யார் பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் பார்த்துக்கலாம், நாளைக்கு மத்தியானம் வரைக்கும்.
பாத்துக்கலாம். ஆமா, ஆனா
ஆனால் என் அம்மையான பார்வதியார் என் பிள்ளையை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
பார்வதியா எனக்கு தெரியும்.
அதனால நீங்க பிள்ளாரத்தை கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று பார்வதியால் சொல்ல, பார்வதி என்னரை கூட்டி எழுத்தர வாசித்தாலும் பெண்புத்தி பெண்புத்தி என்பதற்கு இலக்கணம் காட்ட போற.
ஆமா, கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். பார்வதியால் சொல்ல என்ன எழுத்தர வாசித்தாலும் இலக்கணம் காட்ட போகின்றாய்.
நான் அந்த பிள்ளை வேண்டாங்க, அந்த பிள்ளைதான் வேணுங்க.
நீ வேணுங்க, அப்படி பிள்ளைதான் எனக்கு வேணுங்க.
சரி நான் தாரேன்.
ஆமா, நாளை ஒரு காலத்திலே ஆமா அவன் இங்க போயிட்டான்,
ஆனா நாளை ஒரு காலத்துல அவன் அங்க போயிட்டான், இல்லைன்னா இங்க போயிட்டான், இல்லைன்னா இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு என்கிட்ட வந்து ஆவலாதி சொல்லக்கூடாது.
என்கிட்ட வந்து நீ நிக்க கூடாது.
அப்படி சரின்னு சொன்னா நான் உனக்கு பிள்ளை வரத்தை தாரேன், அப்படி இல்ல நான் உனக்கு பிள்ளை வரத்தை தர மாட்டேன் என்று ஆண்டவன் பகவான் சொல்ல, அப்ப பார்வதி சொல்லுதா, பகவானே.
ஆமா, தருகின்றேன். ஆமா, தரமாட்டேன். ஆமா, பகவான் சொல்ல சொல்லுகின்றார். பகவானே.